ஏய் நேயா, நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒரு வாரத்துல பிறந்த நாள் வரப்போகுது. அம்மா கிட்ட என்ன கிஃப்ட் கேட்க போற?
எனக்கு ரொம்ப நாளாவே கிராஃப்ட் நோட்புக் வாங்கணும்னு ஆசை ஸ்டீவ். அதனால இந்த தடவை பர்த்டேக்கு அம்மா கிட்ட அதை தான் கேட்க போறேன். ஆமா, நீ என்ன கேட்க போற?
எனக்கு விஷுவல் வீடியோ கேம்ஸ் கேட்க போறேன் நேயா.
சூப்பர் ஸ்டீவ், இந்த தடவை பர்த்டேக்கு நம்ம ரெண்டு பேர் நினைச்சதும் நம்மளுக்கு கிடைச்சா எவ்வளவு ஜாலியா இருக்கும்ல.
ஆமா நேயா, வா நம்ம இப்பவே போய் அம்மா கிட்ட சொல்லி வச்சிடலாம். அப்பதான் நம்ம பர்த்டேக்குள்ள அவங்க வாங்கி தருவாங்க.
அம்மா, என்ன ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு வந்தாலே சரிப்பட்டு வராதே, என்ன பிளானோட வந்திருக்கீங்க?
அம்மா
அம்மா, எந்த பிளானும் இல்லம்மா. ஆஹா, ரெண்டு பேரும் ஐஸ் வைக்கிறத பார்த்தா நல்லாவே தெரியுது. என்னன்னு சொல்லுங்க.
அம்மா, எங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒரு வாரத்துல பிறந்த நாள் வருதுமா.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதனால எங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோமா.
உங்க பிறந்த நாளுக்கு தான் இன்னும் ஒரு வாரம் கிட்ட இருக்குல்ல, அதுக்குள்ள உங்க ரெண்டு பேரையும் யாரு முடிவு பண்ண சொன்னது? அப்படி இல்லம்மா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்ல, அதனாலதான் நாங்க முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். உங்க ரெண்டு பேருக்கான கிஃப்ட அப்பா தான் செலக்ட் பண்ணி வெளிநாட்டுல இருந்து வரும்போது வாங்கிட்டு வருவாங்க.
நோமா, எங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் தான் எங்களுக்கு வேணும். அப்பா செலக்ட் பண்ற கிஃப்ட்லாம் வேண்டாம்.
அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் என்ன கிஃப்ட் வேணுமோ அதை ஏசப்பா கிட்ட கேளுங்க. ஏசப்பா அப்பா மனசுல பேசி உங்களுக்கு பிடிச்ச கிஃப்டையே அப்பா மூலமா கொண்டு வந்து தருவாங்க, சரியா? அது எப்படிமா, அப்பா தான் கிஃப்ட் செலக்ட் பண்றாங்கன்னா நாங்க அப்பா கிட்ட தானே ஃபோன் பண்ணி சொல்லணும். ஏசப்பா கிட்ட சொன்னா அப்பாக்கு எப்படி தெரியும்? வேதாகமத்துல மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒண்ணு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? உங்க கிட்ட தாமா வந்து கேட்போம். உங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும், அம்மா அப்பா கிட்ட நம்ம கேட்டோம்னா அது கண்டிப்பா கிடைக்கும்னு, அப்படிதானே? ஆமாமா.
ஆமாமா.
சரி, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணுங்கிறத நீங்க எங்க கிட்ட கேக்குறீங்க. ஆனா எனக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நாங்க யாருகிட்ட கேட்போம்?
அது வந்து
அது நாங்க ஏசப்பா கிட்ட தான் கேட்போம். வேதவசனம் சொல்லுது இல்லையா, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்ம ஏசப்பா கிட்ட என்ன கேட்டாலும் அதை கண்டிப்பா பெற்றுக்கொள்ளுவோம். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் என்ன கிஃப்ட் வேணுமோ அதை ஏசப்பா கிட்ட கேளுங்க, கண்டிப்பா அதை உங்க ரெண்டு பேருக்கும் கொடுப்பாங்க, சரியா?
சரிம்மா.
வா ஸ்டீவ், அம்மா சொன்ன மாதிரி நம்ம ஏசப்பா கிட்ட கேட்கலாம், கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும்.
நீ வேணா அம்மா சொன்னதை நம்பி ஏசப்பா கிட்ட கேளு. நம்மளுக்கு gift வாங்கி தர போறது அப்பா தான். அதனால நான் அப்பாக்கு ஃபோன் பண்ணி எனக்கு என்ன வேணுங்கிறத சொல்ல போறேன். ஹலோ அப்பா, நான் ஸ்டீவ் பேசுறேன்ப்பா. நீங்க வரும்போது என்னோட பிறந்த நாளைக்கு எனக்கு வீடியோ விஷுவல் கேம் வாங்கிட்டு வாங்கப்பா, மறந்துடாதீங்கப்பா. நான் வச்சிடுறேன்.
அன்புள்ள ஏசப்பா, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொன்ன வசனத்தின்படி உங்ககிட்ட என்னோட பிறந்த நாளைக்கு gift கேட்க வந்திருக்கேன் ஏசப்பா. அம்மா சொன்னாங்க உங்ககிட்ட கேட்டா கண்டிப்பா அது கிடைக்கும்னு. என்னோட பிறந்த நாளைக்கு எனக்கு கிராஃப்ட் நோட் புக் வேணும் ஏசப்பா. எனக்கு அது ரொம்ப நாளா ஆசை ஏசப்பா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த தடவை என்னோட பிறந்த நாளைக்கு அப்பா எனக்கு கிராஃப்ட் நோட் புக் தான் வாங்கிட்டு வரணும். ஆமீன். Happy birthday Steve.
Happy birthday Neha.
உங்க ரெண்டு பேருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Thank you மா.
தேங்க்யூமா. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என் செல்லங்களா. இந்தாங்க உங்க ரெண்டு பேரோட கிஃப்ட்ஸ்.
Thank you பா.
தேங்க்யூப்பா.
ஓகே, இப்போ நீங்க ரெண்டு பேரும் உங்க கிஃப்ட பிரிச்சு பார்க்கலாம். ஐ, நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஏசப்பா நான் கேட்ட கிஃப்டையே எனக்கு கொடுத்திருக்காங்க.
என்ன கிஃப்ட் இது? அப்பா, நான் உங்ககிட்ட விஷுவல் video கேம்ஸ் தானே கேட்டேன். நீங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இல்லப்பா, நீ கேட்ட அதே கேமை நான் நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டேன். ஆனா எனக்கு அது கிடைக்கவே இல்லை. அதனாலதான் இது ஏதோ நியூ மாடல் video கேம்னு சொன்னாங்க. அதான் நான் இத வாங்கிட்டு வந்தேன். அது எப்படி நேயா ஆசைப்பட்டது மட்டும் அவளுக்கு கிடைச்சிருக்கு, ஆனா நான் ஆசைப்பட்டது மட்டும் எப்படி கிடைக்காம போச்சு? இந்த பிறந்த நாளைக்கு இத வச்சு விளையாடு. கண்டிப்பா அடுத்த பிறந்த நாளைக்குள்ள நீ கேட்டதை நான் உனக்கு வாங்கி தரேன்.
ஸ்டீவ், நீ கவலைப்படாத. அப்பா தான் உனக்கு அடுத்த பிறந்த நாளைக்குள்ள வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பா வாங்கி தருவாங்க.
அது எப்படி இந்த பிறந்த நாளுக்கு நம்ம ரெண்டு பேருமே நம்மளுக்கு பிடிச்சத சொல்லி பேசிக்கிட்டோம். ஆனா உனக்கு மட்டும் கிடைச்சிருக்கு, எனக்கு கிடைக்கவே இல்லை. இத்தனைக்கும் நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வேற சொன்னேன், ஆனா மாத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அதுதான் ஸ்டீவ் நீ பண்ண பெரிய தப்பு. அம்மா நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்னு. ஏசப்பா கிட்ட கேட்கும் போது கண்டிப்பா அதை நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. நம்ம அம்மா அப்பா கேக்குறதையே ஏசப்பா தான் அவங்களுக்கு கொடுக்கறாங்க. அப்போ நம்மளும் ஏசப்பா கிட்ட கேட்டா நம்ம கேட்டதை கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஆமா நேயா, நானும் அப்போ வேத வசனத்தின்படி ஏசப்பா கிட்டயே எனக்கு பிடிச்சத கேட்டிருக்கலாம். நான் அப்பா கிட்ட கேட்டதுனாலதான் எனக்கு கிடைக்கல. நான் உன்ன மாதிரி ஏசப்பா கிட்ட எனக்கு என்ன வேணும்னு கேட்டிருந்தேன்னா கண்டிப்பா ஏசப்பா எனக்கும் கொடுத்துருப்பாங்கல்ல.
ஆமா ஸ்டீவ், ஏசப்பா கிட்ட கேட்கும் போது கண்டிப்பா அது நம்மளுக்கு கிடைக்கும்.
சரி நேயா, இனிமேல் நம்மளுக்கு என்ன தேவைனாலும் வேத வசனத்தின்படி அதை ஏசப்பா கிட்டயே கேட்கலாம்.
எஸ் குட்டீஸ், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படுங்கிற வசனத்தின்படி என்னோட பர்த்டேக்கான கிஃப்ட நான் ஏசப்பா கிட்ட கேட்டேன்.
ஆனா என் பிரதர் என்ன பண்ணானா, எங்க அப்பா தான் எங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறாங்கன்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டதை அப்பா கிட்ட கேட்டான். நீங்களே பார்த்திருப்பீங்க, என் பிரதர் ஆசைப்பட்ட கிஃப்ட் அவனுக்கு கிடைக்கல. ஆனா நான் ஆசைப்பட்டு ஏசப்பா கிட்ட எந்த கிஃப்ட கேட்டனோ அதே கிஃப்ட ஏசப்பா எனக்கு கொடுத்தாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க குட்டீஸ், எப்பவுமே நம்மளுடைய தேவைகளை இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்களால பூர்த்தி செய்ய முடியவே முடியாது. சோ உங்களுக்கு என்ன தேவைப்பட்ட